பொறுக்கி போடு.
ஏடா சட்டை போடுறீங்க?
டப்பா கீழே வச்சா காற்று போயிடும். வெறும் டப்பா வச்சா நான் பொறுக்கி போடுறதான்.
ம், குட்டி மேடத்தை வேலை வாங்காத.
மிட்டாய் வேணும்னா அப்புறம் காய் கொட்டினா மிட்டாய் வேணுமா?
அதை நீ தான் செய்யணும், நாங்களாம் செய்ய முடியாது.
இங்கிட்டு வா, மாட்டுக்கு போகலாம். இங்கிட்டு வா,
அங்கிட்டு போய் பொறுக்கு போ.
இங்கே வா. இங்கே நிறைய கிடக்குதுன்னா ஒன்றுமே இல்லாத உட்காந்துருக்கு.
எந்திரிங்க மேடம், போங்க. நீயே அப்படி தானே ஏமாத்துற?
அங்கிருந்து அப்படியே
இல்லை, நீயே ஏமாற்றிக்கிறே இல்லை.
என் டப்பா ரொம்ப மழை மழை
நாங்கள் பா தூக்கி கொட்டி நாங்கள் எங்கள் டப்பி இருப்பிடுவோம்.
அதுக்கு அதை வேக வேகமாக தூக்கிட்டு ஓடுது.
இங்கே வா, இங்கே வா குட்டியாள், இங்கே வா. நீ இந்த டப்பியில் இருக்கிற போல் அள்ளி வச்சுக்கோ. நீ இந்த டப்பியில் இருக்குல்ல, அதை பூரா அள்ளி நீ வச்சுக்கோ. இல்லை பெரிய டப்பியே நம்மளுதுன்னு சொல்லிடு. சொல்லு, பெரிய டப்பி எங்களுது.
ம் ஒன்றுது யார் இவ்வளோ நேரம் பொறுக்க?
ஆ, அவ்வளோதான்.
நீ மாட்டுக்கு தூக்குற, யார் பொறுக்கிறது?
அதெல்லாம் முடியாது, பெரிய டப்பி எங்களுது.
ஆ, பொறுக்கி வச்சா அது ஒன்றுதா? இவ்வளோ நேரம் தூங்குனது யாரு?
டப்பி யார் பொறுக்குனாங்கிறதெல்லாம் மேட்ரு இல்லை, யார் கையில் இருக்குதுங்கிறது தான் மேட்ரு.
இந்தா கொட்டி வச்சுக்க. கொட்டி வச்சு என்ன பண்ண போற அதை? ம் ம்
நீ உருட்டுற அதே உருட்டு தான் கார் வாங்க போகிறோம். என்ன ஒரு இரநூறுவாய்க்கு போகுமா? அவ்வளோ கூட வராது.
ஒரு கார் வாங்க போதும்ல.
இருபது ரூபா கார் ரெண்டு வாங்கி தரேன், வேறெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இருபது ரூபா கார் வேணால் ரெண்டு வாங்கி தரேன்.
பெரிய கார் வேணுமா குட்டி கார் வேணுமா? உனக்கு என்ன வேணும்? ஏய், கார் வேணுமா? என்ன வேணும்? கார் வேணுமா? ரோபோ பொம்மை, ரோபோ பொம்மை வேணாமா?
ஃப்ளைட் வாங்கலாம், முப்பத்தஞ்சு ரூபா தான். இல்லை, ஃப்ளைட் வாங்கலாம் முப்பத்தஞ்சு ரூபா ஜெட்டு.
ம் சரி, அது வாங்கலாம்.
இல்லைன்னா மொத்தமாக எவ்வளோ வருதோ அதுக்கு ஒரே ஒரு ஜேசிபி வாங்கிடுவோம். ம்,
ரெண்டு ரெண்டு கொடுக்குறதுக்கா?
ஆளுக்கு ஒரு கை பிச்சு கொடுத்துடலாம்.
பாப்பா.
ஒரு ஜேசிபி வாங்கி கத்தியை சூடு பண்ணி ரெண்டாக வெட்டி கொடுத்துடலாம்.
ம் ஆளுக்கு பாதியாக ஓட்டுங்க.
ஆளுக்கு பாதி வச்சுக்கிட்டோம். என்ன ஒன்றுமே பேச மாட்டேங்குது, என்னாச்சு இன்னைக்கு?
காய் வேகமாக பொறுக்குவாங்க. சாணி எடுத்துட்டு
இல்லை நொய் நொயின்னு கேட்க முடியாது. ஏய் குட்டியாள், இங்கே பாரு, ஏன் பேச மாட்டேங்கிற இன்னைக்கு?
காய் கிடக்கும் பேச்சு வரல. காரு காரு ஓடுதுங்க.
என்னாச்சு?
வாங்கலாம்.
பேசுங்க,
ம்
அதை பேச சொல்லு.
என்ன வேணும்னு சொல்லுது சொல்ல தானே வாங்கி.
பாப்பாவுக்கு என்ன வேணும்? இந்தா பார்க்குற வேலை இதுதான் நீங்களே யோசிச்சு தான் பொறுக்காங்க.
கொட்டியாச்சா? அதான் நீ பொறுக்கி வைய, அதை கீழே கொட்டி அதை அள்ளி வைக்கிட்டோம். பருத்தி மூட்டை கதையா?
அது அது பங்குக்களை பொறுக்குது.
ஆமாம், நீ மொத்தமாக பொறுக்கி ஒன்று ஒன்றா பொறுக்கிறதுக்கு நீ பொறுக்கி வச்சதை கீழே கொட்டி அப்படியே நாங்கள் அள்ளிடுவோம்.
கொட்டி கொட்டி
அப்போ டக்குன்னு பொறுக்கிடுவோம்ல நிறையா.
அப்படிதான் போல.
அதுக்கு தான் வேலையே, அதுக்கு தான் நடக்குது. அதை கூட புரிஞ்சுக்க முடியல உன்னால்.
பொறுக்கியா? பொறுக்கியா? ம் இன்னும் இருக்குதா? அந்த காயெல்லாம் யார் பொறுக்கணும்? நீ பொறுக்கணும், நான் பொறுக்கணுமா? ஆ, யார் பொறுக்கணும்?
பாப்பா தான் பொறுக்குச்சு சொல்லு.
நான் பொறுக்கி வச்சுட்டு இங்கே திரும்ப வேண்டியதான், தூக்கி கொட்டிக்கிட்டு உட்காந்துருந்தேன். ஆ, எறும்பு அது என்ன ஒன்று வெளியே வருதா? எங்கே வருது? போ, இந்த கொட்டிக்க, உன் வேலையை பாருப்பா. எறும்பு இருந்தால் கொட்ட முடியாது. வேலையை பாரு. எந்திரிச்சா இல்லையா உன் டப்பா?
இன்னும் பொறுக்கி கொடு, அப்போ தானே ரொம்ப.
நீயும் பொறுக்கணும், அப்போதான் ரொம்ப. நான் பொறுக்கிறத மட்டும் கொட்டிக்கிட்டு இருந்தா எப்படி ரொம்ப?
அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லு.
எப்படி ரொம்ப ரொம்ப நான் தரமாட்டேன்னா இந்த நான் ஏன் டப்பால வச்சு பாப்பாவுக்கு தரமாட்டேன்.
ஆளுக்கு ஒரு பக்கம் போனீங்கன்னா எப்படி யார் எடுக்கட்டும் நான்? ஓய் குட்டியாள் இங்கிட்டு வா.
நான் நான் வரேன். போ, அப்படி போ, அப்படி போ.
ஆளுக்கு ஒரு பக்கம் நீங்கள் வாட்டுக்கு இழுத்துக்கிட்டு போனீங்கன்னா யாரை எடுக்கிறது சொல்லுங்கடா டேய்.
கொட்டிக்கிட்டியாங்க இருக்குதா இல்லையா? ரொம்ப மாட்டப்பா
என்னாச்சு என்னாச்சு?
அப்பா ரொம்ப என்ன ரொம்பாதா? ரொம்பியுமா? இந்த பொறுக்கு அதையும்
மரத்தில் ஏறி வவா குட்டியாட்டம் தொங்கிட்டு ஆட்டுங்க வந்துடும், விழுந்துரும் பூரா. வவா குட்டி தொங்கும்ல, வவால் எப்படி தொங்குமோ அது மாதிரி தொங்கிட்டு ஆட்டி விட்டுங்க, விழுந்துரும் பூரா.
பொறுக்கிட்டு பழம் பூரா நிறைய பழுக்குது. அது மாதிரி ஏற்றி ஆட்டணும்.
நெசமாக செய்கிறியா?
ஆமாம், ஒரு நாளைக்கு ஏறி ஆட்டிட்டு தான் போகிறேன். டெய்லியும் பொறுக்கிறதுக்கு ஒன்றே நாள் ஆட்டி பொறுக்கிட்டு
ஆடி மாதம் ஆடி மாதத்தில் அடங்கி இருக்க முடியாது. ஆ, ஏதாவது வேணால் சம்பாதிக்கணும்.
ஒன்றும் கிழிக்க வேணாம், கீழே விழுகிறத மட்டும் பொறுக்கு போதும். சரியா?
டெய்லியும் கொட்டணும்ல,
பரவாயில்ல.
ஒரு ஒரே நாள்ல
ஒரே நாளில் ஏறி கை கால் உடச்சிட்டின்னா மொத்தம் எல்லா வேலைக்கும் ஆப்பு. ஆ, அதுக்கு தான் ஐடியா பண்ணுற.
என்ன
அங்கெல்லாமா கிடக்குது. சின்சியராக என்னமோ பண்ணுது குட்டியாள்.
டப்பாவை காண யோசிச்சுடுவோல. வச்சிருந்த நேரம் கொட்டிருக்கலாமே, டப்பாவை காணோம். ம்
ஆமாம், எப்போ நைட்டி போட்டு திரிவே, இப்போ என்ன சட்டை?
நான் துவைக்காம விட்டேன் நேற்று, அதனால
சோம்பேறி துவைக்கலை.
துவைக்க நினைச்சு போடலை.
ம்,
நொம்பலையா இன்னும் வந்து பொறி போடலான்னு நொம்பு அதை தூக்கி இப்போ கொட்டு. உன் டப்பா எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். சிந்தாம கொட்டணும். கீழே சிந்தி மறுபடியும் அழுகிட்டு இருக்கா. கீழே சிந்தாம சிந்திச்சா
இங்கே மரம் வேறு குறுக்க வருதுங்க.
அதுலேயும் கலர் இருக்கு.
ஆமாம், அங்கே பார்த்தீங்களா
இங்கே வா, ஏய் ஏய் டப்பா கொண்டு வா, அங்கே வா, வா அப்படின்னு தரே வா.
ஒரு நாலஞ்சு பழம் இருக்குது, மிச்சமெல்லாம் காய்.
இந்த டப்பா இதை கீழே வச்சுட்டு அந்த டப்பா எடுத்துட்டு கொடுங்களா.
சிவா தமிழை தமிழில் தமிழில் ஒரு நல்ல பக்கத்தில் இல்லை. கையெடு கையெடு, இல்லைன்னா மூஞ்சி எப்படி தெரியும்? ம், ஃபோக்கஸ் ஆகணும், அப்போ தான் தமிழில் மூஞ்சி நல்லாயிருக்கும். நேராக பாரு, அரை லூசு கூட கரெக்டாக நல்லா இல்லையே. நல்லா பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோ.
சரிதா
ஆஹா, நல்லா இல்லை, நல்லா இல்லைங்க. ஆஹா,
சரிதா
ஆ இப்போ ஓகே, இப்போ ஓகே, ஓகே
போமா காயா.
போதும். பாய் பாய் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ
பாய் பாய்
ஒழுங்காக சொல்லு.
பாய்
எங்கள் குட்டியாள் நீ சொல்லு, குட்டியாள் நீ சொல்லு, பாய் சொல்லு. எந்திரி, பாய்.
பாய் பாய்.
அந்த கையில் சொல்லு, அந்த கையில் சொல்லு. அடுத்த வீடியோ வரும் சொல்லு.
அடுத்த வீடியோ பிடுங்கிட்டு வர காய் பிடுங்கிட்டு
தெரியாது, சொல்ல தெரியாது. என்ன சொன்ன?
அடுத்த வீடியோ காய் பிடுங்கிட்டு வரோம்.
ம்
காய் அடுத்து காய் காய வைக்க வரோம். பொறுக்கிறத காய வைக்க.
ஓகே.